ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நம்ம சேனலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு இயல்-1 தமிழ் கும்மின்ற பாடலை பார்க்க போகிறோம். தமிழ் கும்மியின் பாடல் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். இது பாடல் வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் பெயர் கேட்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழ் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கத்திற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலேயே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ் வழி காட்டிருக்கும் அப்படின்னு பெருஞ்சித்திரனார் பாடல்களை கொடுத்துருக்காங்க. இதில் ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். இதில் சொல்லும் பொருளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லும் பொருளும்ல ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. இதில் வேற என்ன கொஷின் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூல்வெளியில் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவரோட சிறப்பு பெயர் பார்த்தா பாவலரேறு. இவரோட நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், பள்ளிப்பறவைகள், உலகியல் நூறு, மகப்புகுவஞ்சி, இது எல்லாமே பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள். இவருடைய இதழ்கள் என்னென்ன இதழ்களை இவர் நடத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இவர் தனித்தமிழையும் தமிழ் உணர்வினையும் பரப்பிய பாவலர் யாருன்னு கேட்டால் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் கனிச்சாறு அப்படின்ற நூலில் தான் தமிழ் கும்மி அப்படின்ற பாடல் வரி இடம்பெற்றிருக்கு. தமிழ் கும்மின்ற பாடல் கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. இதில் எத்தனை தொகுதிகள் உடையது கனிச்சாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 தொகுதிகளை உடையது.
அது கீழே ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இந்த கவிதை என்னென்னு பாருங்கள். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி அப்படின்னு இந்த பாடலை, இந்த கவிதையை எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். நான் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் வரிகளை அதிகமாக தோன்றி தோன்றின்ற வார்த்தை திரும்ப திரும்ப வந்திருக்கும். அதனால் நான் தோன்றின்னு பாடல் வரிகளில் வந்துச்சுன்னா வாணிதாசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷனை பார்க்கலாம். புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. மேன்மை அடையலாம். தகவல் முன்னேற்றத்தால். இரண்டாவது கேள்வி, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா உலகம்னு நம்ம பொருளில் பார்த்துருப்போம். ஸோ தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. இதில் நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரைநடை உலகம்ல இயல்-1ல் வளர்த்தமிழை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த வளர்த்தமிழில் எது எது இம்பார்ட்டனோ, எது கொஷினாக கேட்கலாமோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, அதை மட்டும் படிக்கலாம்.
வளர்தமிழ் உரைநடையில் எது இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இதில் ஒரு சில மொழிகள் மட்டும்தான் பேச்சு வடிவத்தையும் எழுத்து வடிவம் இரண்டினையும் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன அப்படின்னு சொல்லலாம். நம்ம உலகில் எத்தனை மொழிகள் இருக்குன்னா 6000த்திற்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இதில் நம்ம தமிழ் மொழி வந்து செம்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உலக மொழிகள் பலவற்றில் இலக்கணம், இலக்கண வளம் இதெல்லாம் பெற்று ஒரு சில மொழிகளே இருக்குது. அதில் ஒரு சில மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று. அந்த தமிழ் மொழி சிறப்புமிக்க செம்மொழியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதை தமிழின் இனிமையை வியந்து ஒருத்தர் பாடியிருக்காரு. அது யாருன்னா பாரதியார். அவரோட வரிகள் பார்த்தீங்கன்னா, யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு, யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு யார் பாடந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் அப்படின்றது ஒரு மூத்த மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூத்த மொழியில் தமிழின் தொன்மையை பாரதியார் கூறியிருப்பார். ஸோ அந்த வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்ற பாடல் வரிகளை எழுதியது யாருன்னா பாரதியார். ஸோ இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு யார் ஆசிரியர் அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வேறு என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியம். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல். தொல்காப்பியம்தான் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. எளிய மொழியில் பார்த்தீங்கன்னா இதில் வேறு என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியை எழுதும் முறையே மிக எளிமைதான். அந்த தமிழை எழுதும்போது இரண்டு வகையான எழுத்துக்கள் இருக்கும். ஒன்று வலஞ்சுழி எழுத்தாகவும் அமையும், இடஞ்சுழி எழுத்துக்களாகவும் அமையும். வலஞ்சுழி எழுத்துக்கள் தான் தமிழில் பெரும்பாலும் இருக்கும். ஸோ அப்போது பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே தமிழில் தமிழ் எழுத்துக்கள் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, ஏ, ஔ, ந, ஞ அப்படின்ற 5 எழுத்துக்களை கொண்டிருக்கு. இடஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ழ. இது வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள் கேட்கலாம். வலஞ்சுழி எழுத்துக்களை ஆப்ஷனில் கொடுத்துட்டு வலஞ்சுழி எழுத்துக்களும் இடஞ்சுழி எழுத்துக்களும் மாற்றி மாற்றி கேட்டு இதில் நம்ம கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி கொஷின் வரலாம். சரியா? அப்போது வலஞ்சுழி எழுத்துக்களை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா இடஞ்சுழி எழுத்துக்களை அதை ஒமிட் பண்ணி நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். சரி, நெக்ஸ்ட்டு வேறு என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் முதல் முதல்ல தமிழ் அப்படின்ற சொல்லு எந்த இலக்கியத்தில் எடுத்து ஆளப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். அதில் என்ன மேற்கொள்ள தமிழ் அப்படின்ற சொல் வந்து எடுத்து ஆளப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழன் கிளவியும் அதனோடற்றே அப்படின்ற மேற்கோளில் தமிழ் என்ற சொல் ஆளப்பட்டதான் தொல்காப்பியம் நூல் சொல்லுது. தமிழ்நாடு அப்படின்ற சொல் எந்த இலக்கியத்தில் எடுத்து ஆளப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், வஞ்சிகாண்டம். இதில் என்ன மேற்கோள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாடுன்ற சொல்லு சிலப்பதிகாரத்தில் வஞ்சிகாண்டத்தில் இடம்பெற்றிருக்க மேற்கோளில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தமிழன் அப்பர் தேவாரம். தமிழன்ற சொல் எதில் எந்த இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்கன்னா அப்பர் தேவாரம். இதில் என்ன மேற்கோள் கொடுத்துருக்காங்கன்னா தமிழன் கண்டாய், தமிழன் கண்டாய் அப்படின்ற மேற்கோளில் தமிழன் அப்படின்ற சொல் ஆளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தமிழ்மொழி சிறந்த பல வகை சீர்மைகளை வந்து கொண்டிருக்கு. அதில் உயர்திணை, அக்ரிணைன்னு திணை இரண்டு வகைகளாக உள்ளன. திணை எத்தனை இருக்குன்னா இரண்டு வகை, உயர்திணை, அக்ரிணை அப்படின்ற இரண்டு வகை திணைகள் உள்ளன. உயர்திணை அப்படின்ற சொல்லுக்கு எதிர் சொல் பார்த்தீங்கன்னா தாழ்திணை அப்படின்னு அமையணும். ஆனால் அப்படி தாழ்திணைன்னு கூறாமல் அக்ரிணை அப்படின்னு சொல்கிறாங்க. அக்ரிணை அப்படின்றத எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லலாம் அக்ரிணைக்கு.
நெக்ஸ்ட்டு, பாகற்காய் என்ன சுவை உடையது? கசப்பு சுவை உடையது. அதனை கசப்பு காய்னு கூறாமல் இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு சொல்கிறாங்க பாகற்காயை. இந்த பாகற்காயை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என்று பிரித்து எழுதலாம். நெக்ஸ்ட்டு இதில் வேற என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியம், நன்னூல், இது ரெண்டு நூல்களையும் இலக்கண நூல்னு சொல்கிறோம். தொல்காப்பியம், நன்னூல், இலக்கண நூல். கேள்வி கேட்கலாம். தொல்காப்பியமும் நன்னூலும் எந்த வகையான நூல்கள் அப்படின்னு கேட்கலாம். இலக்கண நூல்கள். 8 தொகை 10 பாட்டு, இது பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள். 8 தொகையும் 10 பாட்டும் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறள், நாலடியார், அறநூல்கள். திருக்குறளும் நாலடியாரும் அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலையும் சிலப்பதிகாரம், மணிமேகலை என்ன நூல்னா காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மலருக்கு மொத்தம் பூவின் நிலைகள் 7 நிலைகள் உள்ளன. பூவின் நிலைகள் 7. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்ற 7 நிலைகளை கொண்டுள்ளது மலர். மா அப்படின்ற சொல் எத்தனை பொருட்களில் இருக்குது? மான்ற ஒரு சொல் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு என்ற பொருளில் கொடுக்கப்பட்டுள்ளன. இயல் தமிழ், அதாவது தமிழுக்கு எத்தனை சிறப்பு பெயர்? முத்தமிழ் என்ற சிறப்பு பெயர் உண்டு. தமிழுக்கு முத்தமிழ் அப்படின்ற சிறப்பு பெயர் உண்டு. இந்த முத்தமிழில் ஒன்று எதுனா இயல் தமிழ். இந்த இயல் தமிழுக்கு எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். அப்போ இதில் கேள்வி எப்படி கேட்கலான்னா, மேட்ச்சில் கேட்கலாம். இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, துளிப்பா, அதாவது கவிதையின் வடிவங்கள். கவிதையின் வடிவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளிப்பா, புது கவிதை, கவிதை, செய்யுள், இதெல்லாம் கவிதையுடைய வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை, இது உரைநடை வடிவங்கள். இப்போ நம்ம அறிவியலில் தமிழ் எண் கணிதம், அதாவது நம்ம நிறைய கணினியில் என்ன மொழிகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண் முறையிலான முறைகளிலேயே அதிகமாக கணினியில் ஆளப்படுகிறது. சரி, தெரிந்து கொள்வோம்ல வேற என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் தாவர இலைகளின் பெயர்களை கொடுத்துருக்காங்க. ஆள், ஆள், அரசு, மா, பலா, வாழை, இதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்னா இலைன்னு சொல்லுவோம். அகத்தி, பசலை, முருங்கை, இது மூணும் என்னன்னு சொல்லுவோம்னா கீரை சொல்லுவோம். அருகு, கோரை, இது ரெண்டுத்தையும் புல் வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லலாம். நெல், வரகு, தாள், மல்லி, தழைன்னு சொல்லுவோம். சப்பாத்தி கள்ளி, தாழை, மடல், கரும்பு, நாணல், தோகைன்னு சொல்லுவோம். பனை, தென்னை, ஓலை, கமுகு, கூந்தல்னு சொல்லுவாங்க. கமுகுக்கு என்ன பொருள்னா கூந்தல். தமிழ் எண்கள் நம்ம 10 இருக்குது. தமிழ் எண்கள் மொத்தம் 10 இருக்குது. காவு, ஞாசு, ரூசா, ஏ ஆ, கு, கானாட். இதில் வந்து நம்ம நம்பரை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுப்போம். இல்லைன்னா கடலை உருண்டை வாங்கி ருசித்து ரசித்து சாப்பிட்டால் என அம்மா கூறினார் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நான் எப்படி ஞாபகம் வைக்கிறேன்னா, கா கா எழுதும் போது ஃபஸ்ட்டு ஒரு கோடு போடுவோம் இல்லையா, அதனால் அதை 1 2 ஊ போடும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு 2 மாதிரி இருக்கிறதுனால அதை ஞாபகம் வச்சுக்கலாம். 2 3 ங்காவை சுழிக்கும் போது எப்படி போடுவோம்? சுழிக்கும் போது இப்படி போடுவோம் இல்லையா, இப்படி போடுவோம். ஸோ அதனால் இந்த 3 ஞாபகம் வச்சுக்கலாம். 4 சால நான் இப்படி போடுற மாதிரி இதை இப்படி இருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது 4. 5, 5ல் ரூ போடுறதுக்கு முன்னாடி இப்படி 5 இருக்குன்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கோடு போட்டோம்னா 5.
அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 6 இங்கே இருக்கிறது 6 மாதிரி ஞாபகம் வச்சுக்குவோம். 7 7 இப்படின்னா இருக்குது, இது ஏ 7. 8 ஆ வந்து நான் அது அப்படியே தான் ஞாபகம் வச்சுருக்கேன், இதில் எதுவும் இல்லை. இப்படி சுழிக்கிறது வர்றதுனால இது கு 9 வரணும். இது வந்து 0, காவுக்கு தெரியும் நம்மளுக்கு 1 அப்படின்னு, 0 வர்றதுனால அது 10ன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதில் வளர்த்தமிழில் அவ்வளோதான், இது வரைக்கும் கேள்வி கேட்கலாம். வேறு இதில் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணைய நூல். இங்கே பாருங்கள், இணையம் அப்படின்றதுக்கு தமிழில் இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? இணையம்னா இன்டர்நெட், முகநூல்னா ஃபேஸ்புக் சொல்லலாம், புலனம்னா வாட்ஸ்அப், குரல் தேடல் வாய்ஸ் என்ஜின், தேடுபொறினா சர்ச் என்ஜின், அப்புறமா செயலி ஆப், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், இதை கேட்கலாம். மற்றபடி இந்த லெசனில் வேறு எதுவும் இம்பார்ட்டண்ட் இல்லை. இணையம்னா இன்டர்நெட், முகநூல்னா ஃபேஸ்புக், புலனம்னா வாட்ஸ்அப், குரல் தேடல்னா வாய்ஸ் என்ஜின், தேடுபொறினா சர்ச் என்ஜின் வரும். செயலி அப்படின்னா ஆப்பு, தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். வேறு எதுவும் இதுலேருந்து கொஷின் கேட்குற மாதிரி இல்லை. வளர்தமிழ் உரைநடை பகுதியை முடிச்சிட்டோம். ஏதாவது என்னோடய வீடியோ பார்க்கும்போது ஏதாவது வாய்ஸ் பிரேக் ஆகிறதோ இல்லை சரியாக கிளியராக இல்லாமல் இருந்ததுனாலும் வாய்ஸ் கமெண்ட் இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம்.